நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்கிறாங்க மயக்க முட்ட உடனே ஆம்புலன்ஸ் வந்து அவரெல்லாம் மருத்துவமனை சேர்க்கப்பட்டாங்க அன்று காலை வரை முப்பத்தொன்பது பேர் இறந்துட்டாங்க அடுத்த நாள் காலையில் இரண்டு பேர் இறந்துருக்கிறாங்க மொத்தம் நாற்பத்தி ஒரு பேர் இதுல அவசர அவசரமா ஒரு நபர் கமிஷன் அமைக்கிறாங்க அவசர அவசரமா பதற்றத்தோட அங்க உடற்கூறு இறந்தவருடைய உடற்கூறு ஆய்வு செய்ய ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிக்கப்பட்டு இரவு ஒன்னே முக்கால் மணிக்கு அந்த பணியை தோக்குறாங்க அந்த கரூர் அரசு பொது மருத்துவமனையில் இரண்டு டேபிள் தான் இருக்குது அதுக்கு மின் விளக்குகள்லாம் வேணும் அதுக்கு வேண்டையான வசதியெல்லாம் வேணும் அது ரெண்டு தான் இருக்குது அப்படி ரெண்டு இருக்குதுன்னா இப்போ அமைச்சர் வந்து மூணு இருக்குதுன்னு சொல்கிறார் சரி மூணுனே வச்சுக்கலாம் அவர் சொல்லபடி அந்த மூன்று டேபிளில் இன்றைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பேர் இறந்ததை எப்படி உடற்கூறு செய்ய முடியும் பிரோத செய்ய வேண்டும் என்றால் அந்த பிரோத பரிசனையை செய்யக்கூடிய தான் செய்ய முடியும் வேற மருத்துவர் செய்ய முடியாது என்று மருத்துவர் சொல்றாங்க அப்படி அந்த அந்த மருத்துவமனையில் அவ்வளவு மருத்துவர் இல்லை அப்படியே வெளியிலிருந்து இருபத்தி ரெண்டு பேர் வரவழைச்சுங்கிறாங்க அப்படி வெளியிலிருந்து இருபத்தி ரெண்டு பேர் வளைச்சாலும் அங்கு இருக்கின்றது அமைச்சர் சொன்னதை பார்த்தா மூணு டேபிள் தான் இருக்கு மூணு ஒன்னே ஒன்னேமிக்க மணியிலிருந்து நான் எட்டு மணிக்கு போகும்போது முப்பத்தி ஒரு பேர் உடற்குழு ஆய்வு செய்யப்பட்டு விட்டேன் ஆக ஒரு உடற்குறு ஆய்வு செய்வதென்றால் ஒரு உடலுக்கு ஒரு உடலை உடற்குழு ஆய்வு செய்வதென்றால் ஒன்றரை மணி நேரம் வேணும் உடற்புறு ஆய்வு செய்த பிறகு என்னென்ன காரணத்திற்காக அவர் இறந்தார் என்ற ரிக்கார்டெலாம் பண்ண வேணும் ஆக இப்படி இந்த செயல்பாடு எல்லாம் செல்வதற்கு சுமார் ஒன்றரை மணி நேரம் தேவைப்படுவதாக மருத்துவர் சொல்றாங்க அப்படி இருக்கின்ற பொழுது முப்பத்தி ஓரு பேர் எப்படி இவ்வளவு வேகமாக விரைவாக உடற்புறு செய்ய முடியும் என்ற ஒரு சந்தேகம் மக்களிடத்திலே இன்றைக்கு பரவி இருக்குது எழுந்திருக்குது அது அச்சத்தை போகும்போது அரசியல் கடமை எதுக்கு நாங்கள் இந்த கேள்வி கேட்டால் அதுக்கு ஏதோ பதில் சொல்றாங்க ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டாங்க அதோட கரூர் நடந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொள்வதற்காக அங்க இருக்கிற ஏடிசிபி ஒருத்தர் நியமிக்கிட்ட இப்படி ரெண்டு பேரும் பணி தூக்கிட்டாங்க அப்படி ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்ட உடனே அவருக்கு தேவையான உதவியாளர் நியமிக்கல அலுவலர் நியமிக்கல அங்க இருக்கிற கம்ப்யூட்டர் மத்த போக்கு வசதி எல்லாம் செய்து கொடுக்கணும் உட்களுக்கு உட்கட்டமைப்பு விவசாயம் செய்யணும் எதுவுமே செய்யல உடனே ஒரு ஒருநர்வு கமிஷனர் ஆணையத்தில் இருக்கின்றவர் உடனே மதியம் ஒரு மணிக்கு போனான்னு அரசு சொல்லுது ஒரு மணிக்கு போய் அங்கு பாதிக்கப்பட்டவர் பாக்கிறாங்க அப்ப பாதிக்கப்பட்டுகின்ற பொழுது அவரிடத்துல விவரத்தை கேட்கிறாங்க அந்த விவரத்தை யார் பதிவு செஞ்சது உதவியாளரே இல்லை பதிவு செய்வதற்கு நேர்முக உதவியாளரும் இல்லை ஆக இதையெல்லாம் ஒரு டிராமாவாக ஒரு நாடகமாக இந்த அரசாங்கம் அரங்கேற்றிருக்கிறது உண்மை சம்பவத்தை மறைப்பதற்காக இந்த அரசு எடுத்த நாடகம் தான் என்பது தெரிய வெற்ற வெளிச்சமாகுது